ஐந்து முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் என எல்லாமல்ல முருகப்பெருமானை மனம் மொழி மெய்களினால் வணங்கி மனமே மார்க்கம் ஆன்மீக சேனலின் நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். அன்பான ஆன்மீக நண்பர்களே, நீங்கள் எமது பதிவுக்குள் முதல் முதல் வருபவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். எமது பதிவுகள் பதிவேற்றுகின்ற தருணம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலம் அறிய கிடைப்பதற்காக. மேலும் எமது பதிவுகளை தொடர்ச்சியாக பார்வையிடும் அன்பு நண்பர்களாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவினை வழங்குமாறு இறையன்போடு வேண்டி நிற்கின்றோம். வாருங்கள், இந்த பதிவுக்குள் செல்வோம். இந்த பதிவானது மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவத்தின் ஓர் பதிவாக காணப்படுகின்றது. அந்த பதிவினை பார்ப்பதற்கு முன் இந்த மண்டூர் ஆலயத்தின் வரலாறு குறித்து சிறிது நோக்க வேண்டியிருக்கின்றது. இந்த மண்டூர் ஆலயமானது வரலாற்று தொன்மை வாய்ந்த ஒரு ஆலயமாக காணப்படுகின்றது. இந்த மண்டூர் முருகன் ஆலயத்தில் கதிர்காமம், செல்வச்சன்னதி ஆகிய ஆலயங்களில் இடம்பெறுவதைப் போன்று வாய்கட்டி கற்பகனார்கள் பூசை இயற்றுவது வழக்கமாக காணப்படுகின்றது. மேலும் இந்த மண்டூர் ஆலயமானது தற்கால ஆலய அமைப்போடு, அதாவது ஆகம முறை சார்ந்த ஆலய அமைப்போடு ஒன்றி காணப்படாது, பழங்கால தமிழர்களின் ஆலய அமைப்போடு ஒன்றி காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கிழக்கிலங்கையில் மிகச் சிறப்பாக இடம்பெறும் ஆலய திருவிழாக்களுள் இந்த மண்டூர் முருகன் ஆலயமும் மிக ஒன்றாக காணப்படுகின்றது. இந்து பக்தர்கள் வழிபடுகின்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களாக காணப்படுகின்ற கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர், தாந்தாமலை முருகன் ஆலயம், மாமாங்கேஸ்வரர் ஆலயம், சித்தாண்டி முருகன் ஆலயம், அந்த வரிசையில் மண்டூர் முருகன் ஆலயமும் ஒன்றாக காணப்படுகின்றது. இவ்வாறுபட்ட இந்த மண்டூர் முருகன் ஆலயமானது இது தமிழ் குறுநில மன்னர்களால் கட்டுவிக்கப்பட்டு இன்றும் அந்த வரலாற்று சிறப்புமிக்க அத்தனை ஆலயங்களுக்கும் தமிழ் குறுநில மன்னர்களால் வழங்கப்பட்ட மானியம், நிலமானியம் காணப்படுகின்றது. அந்த வகையில் மண்டூர் ஆலயத்திற்கு கிழக்கிலங்கையில் பல இடங்களில் வயல் நிலங்களும் ஏனைய நிலபுலங்களும் காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. மண்டூர் முருகன் ஆலயத்திற்கு புதிதாக வரும் ஓர் அடியாராக இருந்தால் அந்த அடியார் இந்த ஆலய அமைப்பு முறையை நோக்குகின்ற போது ஒரு சாதாரணமாக ஆடம்பரமான ஆலய அமைப்பையோ அல்லது ஆகம முறை சார்ந்த ஆலய அமைப்பையோ கொண்டிராத ஒரு ஆலயமாக நோக்குவார். அதே போன்று பூசை முறைகளை நோக்குகின்ற போது சாதாரணமாக எந்த ஒரு ஆலய பூசையிலும் ஆடம்பரமாக அலங்காரமான பூசை முறை காணப்பட மாட்டாது. அவ்வாறு இருக்க இந்த ஆலயத்தில் இத்தனை அடியார் கூட்டம் அலை அலையாக திரள்வதற்கான காரணம் என்ன என்று சிந்திப்பது எம் அனைவரது கடமையாக காணப்படுகின்றது.
உண்மையில் மண்டூர் முருகன் ஆலயத்தின் மகிமைதான் இந்த ஆலயத்தில் இத்தனை அடியார்கள் குவிகின்றார்கள் என எண்ண தோன்றுகின்றது. இந்த மண்டூர் முருகன் ஆலயத்தில் மிகவும் மகிமை பொருந்திய ஒரு விடயமாக இந்த திருவிழா வளைக்கும் வேளையில் கற்பூரச் சட்டியேந்தும் பெண்கள் காணப்படுகின்றார்கள். அதிகளவான பெண்கள், திருமணம் முடித்த திருமணம் ஆகாத பெண்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தும் முகமாக கற்பூரச் சட்டியேந்தி இந்த திருவிழாவுடன் முருகனுக்கு முன்பாக முருகனை பார்த்த வண்ணம் இந்த திருவிழாவில் கலந்து கொள்வது மிகவும் ஒரு சிறப்பான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. தினம் தினம் இந்த கற்பூரச் சட்டி எடுக்கும் அடியார்கள் அதிகரித்தே காணப்படுகின்றார்கள். இவ்வாறாக மண்டூர் முருகன் ஆலயம் சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக திகழ்ந்து வருகின்றது. இந்து ஆலயங்களில் காணப்படும் நிதி வளமே இந்து மக்களின் வீழ்ச்சிக்கும் அந்த ஆலயங்களின் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருப்பது போன்று மண்டூர் ஆலயத்தில் காணப்படுகின்ற மிகையான நிதி வளமே இன்று அந்த ஆலயம் ஓர் பிணக்கில் சிக்கி தவிக்கின்ற ஒரு நிலையை தோற்றுவித்திருக்கின்றது. அன்பான மெய்யடியார்களே, இந்து பக்தர்களே, நீங்கள் இது போன்ற ஆன்மீக சேனலுக்கு வழங்குகின்ற ஆதரவே எம்மை இது போன்ற ஆலயங்களுக்கு சென்று பல பதிவுகளை இடுவதற்கு உத்வேகமாக அமையும். எனவே எமது பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் செய்வதுடன் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவினை வழங்குமாறு இறையன்போடு வேண்டி நிற்கின்றோம். அத்தோடு புதிதாக எமது சேனலுக்குள் வருகின்ற அடியார்கள் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.